வணக்கம், நான் சற்குணம் பிதுர்சா. நான் வவுனியா நெலுக்குளம் கலைமகள் மகா வித்தியாலயத்தில் கல்வி பயின்ற ஒரு மாணவி. நான் தற்போது வெளியான உயர்தர பரீட்சை பெறுபவரில் வந்து வவுனியா மாவட்டத்தில் முதலிடத்தையும் தேசிய ரீதியில் வந்து முன்னூற்றி ஐம்பத்தி ஏழாவது இடத்தையும் பெற்றிருக்கேன். எனக்கு வந்து நான் இந்த அளவுக்கு வர்றதுக்கு வந்து எனக்கு துணையாக இருந்த எனது பாடசாலையில நிர்வாகத்துக்கு நன்றி. அந்த வகையில் எனது பாடசாலை அதிபர் ஆர் தமிழழகன் ஐயா அவர்களுக்கும் பிரதி அதிபர், உதவி அதிபர்கள் அனைவருக்கும் நன்றியை கூறி, நான் ஆரம்ப கல்வியிலிருந்து உயர்கல்வி மட்டும் இந்த பாடசாலை தான் கல்வி கற்றினான். அதில் எனக்கு உதவி செய்த அனைத்து ஆசிரியர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது பெற்றோர் அவர்களுக்கும் இந்த இடத்துல நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என் அப்பா வந்து விவசாயம் செய்தான் என்னை வந்து படிப்பிச்சவர் இந்த அளவுக்கு. அவர் வந்து நான் படிக்கிறதுக்கு வந்து எந்த ஒரு தடையும் விடையில நான் இந்த அளவுக்கு வாரத்துக்கு அவர் வந்து எனக்கு நிறைய உதவியாக இருந்திருக்கார். அவருக்கும் என் அம்மாவுக்கு நான் எனக்கு வேறு வகையில வந்து எனக்கு நிறைய உதவி செஞ்ச உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருக்குமே இந்த இடத்துல நான் நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நான் வந்து யூனிவர்சிட்டி முடித்து அக்கௌண்டர் ஆகணுன்றது வந்து என்னுடைய ஆசை. நான் அதை அடைவேன் என்று நம்புகிறேன். நான் அதை அடையிறதுக்கு வந்து இந்த அளவுக்கு வழி ஏற்படுத்தி தந்த அனைவருக்குமே நான் இந்த இடத்துல நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. இனி இந்த பாடசாலையில் வர அடுத்த வருடமும் வந்து இனியும் எமது பாடசாலை மாணவர்கள் வந்து இப்படி சிறந்த புள்ளிகளை வந்து பெறுவார்கள் என்று நம்புகிறேன். அவர்கள் பெறணும் என்றும் எனது வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.